நம்ம சென்னையில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தோட பெயர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா Motherson Electronics and Components Private Limited தாங்க இந்த நிறுவனத்தோட பெயர். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதிக அளவில் பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்கள் நிறைய பேர் உங்களுக்கான வேலைவாய்ப்புகளை கேட்டிருந்தீங்க. அவர்கள்லாம் இந்த வேலைவாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கங்க. இந்த நிறுவனம் முழுவதுமே ஏசி வசதி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் ஒரு புதிதாக திறக்கப்பட்டுள்ள நிறுவனம் அப்படின்றதுனால ஒன் இயருக்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிசிபி ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. என்ன கல்வி தகுதியுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, எனி டிப்ளமோ, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தைந்து வயது வரை இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா தாம்பரம், ஆவடி, பூந்தமல்லி, செங்கல்பட், போலூர், வாலாஜாபாத், கூடுவாஞ்சேரி, எஸ்பி கோயில், ஒரக்கடம், காஞ்சிபுரம், சுங்குவாஞ்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு தங்குமிடத்திற்கு உதவி தேவைப்படும் பட்சத்தில் அதை செய்யறதுக்கும் இந்த நிறுவனம் தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான வேலை நேரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் உங்களுக்கான வேலை நேரமாக இருக்கும். மூன்று ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதையும் இந்த நிறுவனத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சிங்காடிவாக்கம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய பெண்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.